நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா
அது கண்ணுக்குட்டி இருக்கிற மாட்டில் கண்ணுக்குட்டி விட்டு தான் ஆகணுங்க. ஆமாங்க. ஒவ்வொரு மாடெல்லாம் கண்ணுக்குட்டி இல்லாமல் நின்றுக்குங்க. அதெல்லாம் இப்போதான் கண்ணு போட்டு 7 நாள் ஆச்சுங்க. இன்னொரு காலக்கண்ணு இன்னொரு 10 நாள் வச்சிருப்போங்க. கடைசியில் சேல் பண்ணிடுவோங்க.
பொட்டை கண்ணுக்குட்டிங்கன்னா வளர்த்துறதா?
இது பொட்டை கண்ணுலாம் வளர்த்துற கண்ணுங்க.
எவ்வளவு பொட்டை கண்ணுக்குட்டி இருக்குங்க?
ஆமாங்க. 3 பொட்டை கண்ணுக்குட்டி இருக்குங்க. அது நல்லா ஜாதி கண்ணா பிறந்தா நான் காலை வச்சிருக்கேன் நம்ம ஆளு.
புல்லு நீங்க வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க, பயன்படுத்துறேன்.
இனவிருத்திக்கு புல்லு தான் பயன்படுத்துறீங்களா?
ஆமாங்க.
என்ன காளைங்க?
அது கெச்சப் தாங்க.
அது எங்க இருக்குங்க சார்?
இதுதான் ஃபர்ஸ்டா கட்டி இருக்கு.
இப்போ இந்த இனப்பெருக்கத்துக்கு நீங்க புல்லு வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, இந்த காளையை பத்தி சொல்லுங்க.
ஆமாங்க. காளைக்கு இப்போ 1.5 வயசு ஆச்சுங்க. நம்ம மாட்டுகளுக்கு எல்லாத்துக்கும் இதுதான் இனச்சேர்க்கை பண்ணிட்டு இருக்காங்க. அது போக வெளியிருந்து மாடுகளை வந்தாலும் நாங்கள் இனச்சேர்க்கை விட்டுட்டு தான் இருக்கோங்க.
ஓகே, நிறைய ஊசி மூலமா தான் வந்து இனப்பெருக்கத்துக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. ஊசி போட்டால் அதிகமாக எதுவும் நிற்கிறதில்ல, செட் ஆகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இது காளை இருந்ததுன்னா சீக்கிரம் செனை நின்றுங்க. ஆமாங்க.
இப்போ ஒரு காளை இருக்குன்னா எவ்வளவு ஆண்டுகள் வந்து அந்த இனப்பெருக்கத்துக்கு அதை பயன்படுத்தலாங்க?
எப்படியும் ஒரு 10-15 வருஷமா வச்சுக்கலாங்க. 10 வருஷம் மேக்ஸிமம் 10 to 12 வருஷம் வச்சுக்கலாங்க.
ஓகேங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த ஒரு காளை வந்து எத்தனை மாடுகளுக்கு வந்து இனச்சேர்க்கைக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்?
நான் இப்போ பயன்படுத்திக்கலாங்க. நிறையா மாடுகளுக்கு பயன்படுத்திக்கலாங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாடு வந்தால் வாரத்துக்கு ஒரு நாளைக்கு தாங்க. அது டெய்லி பண்ணுறதா இருந்தால் முடியாதுங்க. ஒரு மாட்டை வச்சு பண்ண முடியாதுங்க. ஆமாங்க.
இப்போ இனப்பெருக்கத்துக்கு நீங்க எவ்வளவு சார்ஜ் பண்றீங்க?
600 600 ரூவா சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, அவங்களே மாடுகளை கொண்டு வந்து இங்கேயே விட்டா நீங்க இனச்சேர்க்கையை நீங்க பயன்படுத்திக்கலாம்.
ஆமாங்க. ஆமாங்க, கண்டிப்பாங்க. ஆமாங்க.
டாக்டர் ஊசி போடுறதுன்னா எவ்வளோங்க?
250ங்க, 250 ரூபாங்க. ஆமாங்க.
அது வந்து
அதே 3 டைம் 4 டைம் போட்டிங்கன்னா அதே கணக்காகி போச்சு இல்லைங்க. இது 2 டைம் விடுவாங்க, அதுலேயே நின்றுவாங்க.
ஓகே.
ஆமாங்க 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 ஆமாங்க.
இயற்கைக்கும் செயற்கைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. ஓகே, இது இயற்கை, அது செயற்கை.
ஆனுங்க, செயற்கைங்க.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திப்பனூர் பகுதிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஆல்ரெடி சிவராஜ் ஐயாவுடைய மாட்டுப்பண்ணை வீடியோ வந்து நம்ம சேனல்ல நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோ வந்து ரொம்பவே வைரலா போச்சு. அதே இடத்துல பாத்தீங்கன்னா வசந்த் டெய்ரி ஃபார்முக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இவங்க வந்து பரம்பரை பரம்பரையா பால்காரன் தொழிலை வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டு வீட்டுகளுக்கா பாத்தீங்கன்னா பால் வந்து சப்ளை பண்ணக்கூடிய தொழிலை வந்து பாரம்பரியமான முறையில வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள தான் நம்ம சந்திக்க வந்திருக்கோம். சார் வணக்கம், உங்க பேரு, உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
வணக்கம். என் பேர் வசந்துங்க. கோயம்புத்தூர்ல இப்போ திப்பனூருங்கிற கிராமத்துல நம்ம பண்ணை அமைச்சிருக்குங்க. வசந்த் பால் பண்ணைங்க. நம்ம கிட்ட 20 மாடுகள் இருக்குங்க, HF மாடுங்க.
இப்போ இந்த மாட்டுப்பண்ணை வந்து நீங்க எப்போ ஆரம்பிச்சீங்க?
நான் ஆரம்பிச்சு ஒரு 1.5 வருஷம் இருக்குங்க. ஆமாங்க. அதுக்கு முன்னால வெளியே பால் கறந்து சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளுக்கு இந்த அனுபவம் வந்துருச்சு இல்லை, நாமே சொந்தமாக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நாமே பண்ணை ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்பா வந்து எத்தனை வருஷமா இதை பண்ணிட்டு இருக்காங்க?
அப்போ 25 வருஷமா பால் சப்ளை தொழில் இதுதாங்க இதுதாங்க.
உங்களுடைய பரம்பரை தொழிலே இதுதான். இப்போ நம்ம கிட்ட எத்தனை மாடுகள் இருக்குங்க?
நம்மகிட்ட 20 மாடுகள் இருக்குங்க. ஆமாங்க.
20 மாடுகள்ல நீங்க வந்து எத்தனை மாடுகள் கறவை மாடுகள்?
16 மாடுகள் கறவை மாடுகள்ங்க. அப்புறம் ஒரு 3 மாடு சினை இருக்குங்க. அப்புறம் இனச்சேர்க்கை ஒரு காளை ஒன்று வச்சிருக்காங்க.
ஆமாங்க.
அது மூலமா நீங்க வந்து பண்ணிட்டு என்னென்ன இன மாடுகள் நீங்க வந்து வாங்கியிருக்கீங்க?
இனச்சேர்க்கை பண்ணிட்டு இருக்கோங்க. ஆமாம்.
என்னென்ன இன மாடுகள்?
பூரா கெச்சப் மாடு தாங்க சார். கெச்சப்பு, ஜெர்சி, ஜெர்சிக்கு ஒன்றும் இல்லைங்க. பூரா பியூர் கெச்சப் தான் இருக்குங்க. ஆமாங்க.
இப்போ ஹெச்எஃப் மாடுகள் வந்து அதிகமாக வாங்குறதுக்கான காரணம் என்ன?
அதிகமாக பால் வருங்க சார் கெச்சப்புக்கு. ஆமாங்க.
ஒரு நேரத்துக்கு எவ்வளோ பால் வந்து ஹெச்எஃப் மாடுகள் சுரக்குது?
ஒரு நேரத்துக்கு நம்ம தீவனம் வைக்கிற பொறுத்துங்க சார். ஒரு நேரத்துக்கு எப்படியும் குறைஞ்ச பார்த்தா ஒரு 10 லிட்டர் பால் வருங்க. ஆமாங்க.
10 லிட்டர் பால் வரும்.
ஆமாங்க.
மாலை வேளையில நீங்க சேர்த்து கறக்கும் போது அதே 10 லிட்டர் தான் கிடைக்குதுங்களா, இல்ல அதை விட குறைவா?
இல்லை, ரெண்டு நேரம் 17 லிட்டர் வருங்க, 12 லிட்டர் இல்லை 16 லிட்டர் வருங்க.
ஓ, அதாவது காலையில கொஞ்சம் அதிகமா இருக்கும், மாலை வேளையில
ஆமாம். ஆமாம், மாலையை கொஞ்சம் ஒரு 2 லிட்டர் 1 லிட்டர் கம்மியாகுங்க.
கம்மியாகும்.
ஆமாம்.
இப்போ நீங்க 20 மாடுகள் நீங்க வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
20 மாடுகள்ல கறவை மாடுகள் எத்தனை மாடுகள்?
கறவை மாடுகள் 16 கறவை மாடுகள் இருக்குங்க சார்.
16 மாடுகள்.
ஆமாங்க.
ஸோ 16 மாடுகள்னா தோராயமா ஒரு 18 லிட்டர் வச்சா 16 மாடுகளுக்கு உங்களுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் வந்து நீங்க எடுக்கிறீங்க?
220 to 230 litre பால் ஒரு நாளைக்கு எடுக்கிறோங்க.
எடுக்கிறீங்க. ஸோ இது போக நீங்க வந்து வெளியவும் நீங்க பால் கறந்து
ஆமாம். வெளியும் பால் கறந்து நாங்கள் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம்.
இப்போ உங்ககிட்ட இருக்க பால் வந்து கொள்ளளவு வந்து பத்துறது இல்லைங்களா வெளியே டெலிவரி பண்றது?
ஆமாங்க. எங்ககிட்ட கொள்ளளவு பத்துறது இல்லைங்க. இன்னும் மாடு எக்ஸ்டெண்ட் பண்ணலான்ட்டு தான் இருக்குங்க. இன்னும் கூடி சீக்கிரம் பண்ணிடுவோம். ஆமாம்.
உங்க ஃபார்ம் உள்ள ஒரு ரவுண்டு பார்க்கலாங்களா?
ஆமாங்க. பார்க்கலாங்க சார்.
வாங்க. இது உங்க சொந்த இடங்களா?
இல்லைங்க சார், இது வாடகைக்கு தான்.
ஓகே. எவ்வளோ ரெண்ட்டுக்கு நீங்க இந்த ஃபார்மை வந்து வாங்கிச்சீங்க?
இது மாதம் 10,000 ரூபா வாடகைக்கு போகணும்.
10,000 ரூபா வாங்க.
ஆமாங்க.
இது எல்லாமே நீங்க தான் செலவு பண்ணீங்களா இல்லை ஆல்ரெடி இருந்த செட்டா?
இல்லைங்க, ஆல்ரெடி அவங்க போட்டு கொடுத்ததுங்க.
ஓ,
ஆமாங்க. தோட்டத்துக்காரங்க, இந்த இடத்துக்காரங்க அமைச்சு கொடுத்ததுங்க.
ஓகே. ஆனால் செட்டு சூப்பராக இருக்குங்களா?
ஆமாங்க. அது பழைய ஸ்டைல் அப்படியே போட்டாங்க.
ஆ ஆ ஒழுகுறதெல்லாம் கிடையாதுங்க.
ஆமாங்க. எதுவும் உலகிறது கிடையாது.
ஆ ஆ நல்லா கூலிங்காக இருக்கும் நல்லா வந்து.
மாடு கூலிங்காகவும் இருக்குங்க. ஆமாங்க. ஹீட்டே உள்ள இருக்காதுங்க.
ஆ இப்போ மாடுகளுக்கு வந்து கூலிங்காக இருந்தால் நல்லா பால் சுரக்குங்களா, இல்லை ஹீட்டாக இருந்தால் பால் சுரக்குமா?
கூலிங்கா இருந்தாதாங்க நல்லா பால் சுரக்குங்க.
ஆ ஓ,
ஆமாங்க. ஹீட்டா இருந்தா பால் சுரக்காதுங்க.
சுரக்காது.
ஆமாங்க.
ஓகே. இப்போ 20 ஜெர்சி மாடுகள் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா இந்த ஒரு ஜெர்சி பசு வந்து நம்ம புதுசாக வாங்கணும்னா என்ன ரேட்டுக்கு வாங்கணுங்க?
ஆமாங்க சார். அது மாடு பொறுத்தளவு தோராயமா ஒரு மாடு ஒரு 80,000, 75,000 டு 80,000த்துக்குள்ளார வாங்கலாங்க.
ஆ ஆ இப்போ நீங்கள் 20 மாடுகள்னா கிட்டத்தட்ட ஒரு 20 லட்ச ரூபா இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணிருக்கீங்க.
நல்ல மாடா வாங்கலாங்க. ஆமாங்க. பண்ணிருக்குங்க, பண்ணிருக்கேங்க,
ஓகே. இப்போ நீங்கள் 2 பணியாட்களும் நீங்கள் ஒரு குடும்பத்தை நீங்கள் வச்சிருக்கிற மாதிரி இருக்குங்களா?
வச்சிருக்கேங்க. ஆமாங்க.
வட இந்திய தொழிலாளர்களை வந்து நீங்கள் பணியமர்த்திருக்கீங்க.
ஆமாங்க.
அவங்களுடைய பணிகள் என்னென்ன
அவங்களோட பணிகள் எல்லாமே சாணி எல்லா வேலையும் பண்ணியிருப்போங்க. பால் கறந்துக்கணும், மேய போட்டுக்கணும், மக்காச்சோளத்தட்டு போட்டுக்கணுங்க, தண்ணி வச்சுக்கோணுங்க. எல்லா வேலையும் அவங்களே செஞ்சுக்குவாங்க. நாம ஒரு வேலையும் செய்யறது இல்லைங்க.
செய்ய வேண்டியதில்லை.
ஆமாங்க. பாலை கறந்து கொடுத்தா டெலிவரி பண்றோம் மட்டும், அவ்வளோதாங்க.
உங்களுடைய ஓகே. வீடுகளுக்கு மட்டும் தான் சப்ளை பண்றீங்களா எப்படி?
ஆமாங்க. வீடுகளுக்கு மட்டும் தாங்க சார்.
வீடுகளுக்கு நீங்க இப்போ டைரக்டா நீங்க அதாவது கொள்முதல் நீங்களே பண்ணிட்டு தேவைப்படுறவங்களுக்கு நீங்களே நேரடியா அணுகுறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு வந்து நீங்க லிட்டருக்கு வந்து எவ்வளவு சார்ஜ் பண்றீங்க?
அதாங்க. நாங்கள் லிட்டருக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, ஒரு லிட்டருக்கு 50 ரூபா சார்ஜ் பண்றீங்க.
ஒரு லிட்டருக்கு 50 ரூபா.
இதே நம்ம வந்து ஒரு சொசைட்டிக்கோ மற்ற நிறுவனங்களுக்கோ கொடுக்கும்போது இன்னும் ரேட்டு கொஞ்சம் குறைவா கிடைக்கும் இல்லைங்களா?
இது குறைவாக தான் இருக்குங்க சார்.
ஓ,
ஆமாங்க. இப்போ நாமளே கொண்டு போய் டேரெக்டாக கொடுக்குறது ஒரு 50லேருந்து 55 டு நான் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கேங்க சார் ஒரு லிட்டர்.
ஆ இதுல உங்களுக்கு எப்படிங்க வருமானம் எவ்வளவு வருதுங்க ஒரு நாளைக்கு?
ஆமாங்க. ஒரு நாளைக்கு வருமானம் எப்படி எல்லா செலவும் போக மொத்தமாக மாசத்துக்கு மொத்தம் 3 லட்ச ரூபா பண்ணணுங்க.
ஆ
அதெல்லாம் செலவும் போக மாதம் ஒரு 70,000 50,000 நம்ம கைக்கு நிற்கும்.
நிற்கும். கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா வரைக்கும் கூட உங்களுக்கு நிற்கும்.
ஆமாம், நிற்கலாங்க. ஆமாங்க.
நீங்க வெளியே எத்தனை இடங்கள்ல நீங்க பால் வந்து கறக்குறீங்க?
வெளியே இங்கே பன்னிமடால ஒரு இடத்துல தான் கறக்குதுங்க.
அது ஃபார்முங்களா எப்படிங்க?
ஒரு இல்லைங்க, அது ஒரு ஃபார்ம் தாங்க. ஒரு 5-6 மாடு வச்சிருக்காங்க.
ஓகே.
ஆமாங்க.
அதுக்கு நீங்களே போய் கலந்துப்பீங்களா?
நாங்களா தான் போய் கறந்துக்கிறோம். ஆமாங்க ஆமாங்க.
செட்டப் இருக்கு பாருங்க. இப்போ புதுசா வந்து மாட்டு பண்ணை அமைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு சில நிறைய டவுட்ஸ்கள் என்கிட்ட ஷேர் பண்ணாங்க.
ஓகே.
அப்படி ஷேர் பண்ணும்போது எப்படி நம்ம ஆரம்பிக்கிறது, இந்த ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அதுல நம்ம வெற்றி அடையணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்ககிட்ட நான் வைக்கிறேன். அதுக்கு நீங்க அப்படியே நீங்க ஆன்சர் பண்ணுங்க. உங்களுடைய அனுபவமும் அப்பாவுடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
இது எப்படி அப்பாவோட அனுபவத்துலதான் நானே வந்ததுங்க.
ஆ.
ஆமாங்க. அப்பாவுக்கு ஒரு 25 வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. ஆமாங்க. மாட்டை பத்தி தெரியணுங்க. புதுசா நம்ம மாடு வாங்கி கட்டுறோம் கறக்குறோம் வைக்கிறோம்னா முடியாதுங்க.
ம்.
அது மாட்டை மூஞ்சி பார்த்தாலே தெரிஞ்சிரும்.
ஆ.
அது சோகமா, அது காய்ச்சல் இருக்கா இல்ல அதுக்கு ஏதோ ஒண்ணு இருக்கா அப்படின்னு மூஞ்சி பார்த்தாவே கண்டுபிடிச்சிக்கலாங்க.
ஆ.
அது மாதிரி முதல்ல தெரியணுங்க.
ஆ.
தெரிஞ்சிருந்தா மாடு வாங்கி கட்டி கறந்து தைரியமா பண்ணலாங்க.
ஆ.
தெரியலைன்னா ஒரு 6 மாசங்க கையில இருக்கிறதெல்லாம் போடலாம், எல்லாம் போகும். அப்புறம் கடைசியில ஐயோ இதனால ஒண்ணுமே இல்லையே, சரி வேண்டாம் அப்படின்னு அவுத்து கொடுத்துடலாம், அவ்வளவுதாங்க. அதோட முடிஞ்சிரும்.
ஆ.
முதல்லயே மாட்டை பத்தி என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. தெரிஞ்சாதான் அந்த ஃபார்ம் அமைக்க முடியுங்க. ஆமா ஆமா, கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
பிகினிங் ஸ்டேஜ்ல அது கண்டிப்பா அவசியங்கிறீங்க. அது எல்லாருமே வந்துட்டு உள்ள முதலீடு போட்டோம்னா நம்ம மாசம் 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம்னு சம்பாதிக்கலாம் முடியாது.
முடியாது முடியாது முடியாதுங்க.
ஆ.
அதை பத்தி தெரியணுங்க, என்னன்னு தெரியணுங்க.
ஆ. ஆ. ஆ.
அது அப்புறம் தான் ஆரம்பிக்க முடியுங்க, இல்லைன்னா முடியாதுங்க.
இப்போ இந்த சின்ன மாடுகள்ல இருந்து பெரிய மாடு வரைக்கும் நீங்க பண்றீங்க அப்படிங்கும் போது அந்த மாடுகளுக்கு வந்து சில தீவனங்கள் கொடுத்தா நல்லா பால் சுரக்கும், சில தீவனங்கள் கொடுத்தா பால் சுரக்கிறது குறைவா இருக்கும்.
ஆமாங்க.
நீங்க என்ன தீவனங்கள் கொடுக்குறீங்க?
நாங்க கிறிஸ்டி எஸ்கேஎம் கிறிஸ்டியும் ஒரு தீவனம் கொடுக்குறோங்க. அப்புறம் பட்டாணி தவிடு ஒரு தீவனம் கொடுக்குறோங்க. இல்லைன்னா கலப்பட தீவனங்க. 3 தீவனம் தான் கொடுக்குறோங்க. ஒரு மாட்டுக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு 6 to 7 kilo தீவனங்கள் போடுவோங்க. ஆமாங்க.
தீவனங்கள் என்னன்னு பாக்கலாங்களா?
பார்க்கலாங்க.
இப்போ நீங்க பள்ளி பருவத்திலிருந்தே அப்பாவுக்கு நீங்க உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களா எப்படிங்க?
ஆமாங்க ஆமாங்க ஆமா ஆமாங்க. பள்ளி பருவத்துல இருந்து அப்பாவுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, பிகினிங் ஸ்டேஜ்லயே வந்து உங்களுக்கு அந்த சிறு வயதுலயே இந்த ஒரு ஆர்வங்கிறது உங்களுக்கு வந்துருச்சு.
ஆமாங்க ஆமாங்க. வந்துருச்சுங்க வந்துருச்சுங்க.
எப்படி நம்ம மாட்டு பண்ண ஆரம்பிக்கிறது, என்ன ஏது.
கண்டிப்பாங்க. ஆமாங்க.
இப்போ யாராவது உங்ககிட்ட டவுட்ஸ் கேட்குறாங்க,
சரி, கண்டிப்பா சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச உதாரணத்தெல்லாம் நான் சொல்லிடுவேன். ஆமாம். இது கிறிஸ்டிங் சார். ஆமாங்க,
எப்படிங்க சார்?
கிறிஸ்டிங் வெள்ளட்டங்கிறது.
ஓ.
இது இது போட்டால் பால் கொஞ்சம் அதிகமாக சேர்ந்து வருங்க மாட்டுக்கு.
ஆ. ஆ.
நான் மாடு நல்லா இருக்கும்.
ஓ.
இது பட்டாணி குரணைங்க.
பட்டாணி குரணை.
ஆமாங்க.
ஓ. இது எதுக்கு? இது பால் சுருக்கிறதுக்காக தான் நல்லா சுரக்கும்.
இது பால் சுரக்குங்க. ஆமாங்க, நல்லா சுரக்குங்க.
நான் இது வரைக்கும் எந்த மாட்டு பண்ணையிலையும் இந்த பட்டாணி குருணையை வந்து நான் கேள்விப்படல. இது எப்படி?
நாங்கள் எங்களுக்கே இப்போ ரீசெண்டாக கிடச்சதுங்க.
ஆ.
நாங்கள் ரொம்ப நாள் தேடிட்டு தான் இருந்தோங்க.
ஆ. ஆ.
ஆமாங்க.
இது எங்க கிடைக்குதுங்க?
இப்போ இது நம்ம மணியாரம்பாளையத்தில் எடுத்துட்டு இருக்காங்க ஒரு கடையிலைங்க.
ஓ. ஓ.
ஆமாங்க. ஒரு மூட்டை 1630 ரூபான்னு நினைக்கிறேங்க.
ஓ.
இது கலப்படத்தை விடுங்க.
கலப்பட தவிடு.
ஆமாங்க.
இது ஒரு இது மட்டும் கலக்கி காட்டுறீங்களா?
இது இந்த டப்பா 1 கிலோ வருங்க.
ஆ.
ஆமாம்.
ஒரு 2 கிலோ
2.5 கிலோ வருங்க. இது
என்னங்கிறது இன்னொரு டைம் சொல்லிடுங்க.
இது எஸ்கே இல்லை கிறிஸ்டிங்க, இது ஸ்பீடுங்க.
ம். ஆ.
ஆமாங்க. இது ஒரு மாட்டுக்கு 2.5 டப்பாங்க.
ஆ.
அதாவது 2.5 கிலோ வெயிட் வருங்க.
ஆ.
தண்ணி ஊற்றினா ஊறுச்சோன்னா 2.5 கிலோ வெயிட் வந்துருங்க.
சரிங்க.
ஆமாங்க.
அடுத்தது இது பேரும் சொல்லிடுங்க.
இது கலப்படத்தை விடுங்க.
ஆ.
ஆமாங்க. இது 1.5 டப்பாங்க, 1 கிலோ வருங்க.
சரிங்க. ம்.
ஆமாங்க. இது பட்டாணி குருணைங்க.
ஓ, இது 3 ஆட் பண்ணிக்குவீங்க.
ஆமாங்க.
இதனுடைய அளவும் சொல்லிடுங்க, எவ்வளோ ஆட் பண்ணணும்.
அது 1.5 டப்பாங்க, அது 1.5 டப்பாங்க, மொத்தம் 3.5 டப்பா ஆச்சுங்க.
சரிங்க.
அது ஒரு 2.5 டப்பாங்க.
ஆ.
அவனுக்கு தான் 3. அவ்வளோதாங்க. இது ஒரு மாட்டுக்குங்க.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு.
அப்படியே ஒரு 2 பக்கெட் தண்ணி ஊற்றிடுவாங்க உள்ள.
ஓகே.
10 லிட்டர் பக்கெட்டுங்க. ஆமாங்க.
ஒரு மாட்டுக்கு வைக்கிறதுக்கு இந்த ஒரு தீவனத்தை நீங்கள் கொடுத்தாகணும்.
ஆமாங்க. ஆமாங்க. அவ்வளோதாங்க. இது அப்படியே ஒரு மாட்டுக்குங்க ஒரு 23 லிட்டர் தண்ணி இருக்குங்க.
ஓ,
ஒரு நேரத்துக்கு ஒரு 23 லிட்டர் டு 25 லிட்டர் தண்ணி குடிக்குங்க ஒரு மாடு.
சரிங்க.
ஆமாங்க.
சீக்கிரமாக முடிச்சிருமா சார்?
ஆமாங்க. ஒரு 2 செகண்டுங்க குடிச்சிரும்.
2 நிமிஷம் சார்.
ஆமாங்க.
2.
அந்த மாடல ஒரு 3 நிமிஷத்துல குடிச்சிருவாளுங்க.
ஆ.
ஆமாங்க. வச்சா ஒரு 30 லிட்டர் தண்ணி குடிக்குங்க ஒரு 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 நேரத்துக்குங்க.
ஆ. ஆ. இல்லை, கிட்டே முடிஞ்சிருச்சு போல.
குடிச்சிருங்க குடிச்சிருங்க.
இது ஒரு ட்ரிப் தான் வைப்பீங்களா? காலையில் ஒரு ட்ரிப்பு,
ஆமாங்க. காலையில ஒரு ட்ரிப்பு, தண்ணி மதியம் ஒரு ட்ரிப்பு, அவ்வளோதாங்க.
ஒரு ட்ரிப்பு, அவ்வளோதான். தீவனம் என்ன கொடுத்துட்டு இருக்கீங்க?
தீவனம் மக்காச்சோள தட்டுங்க.
ஆ.
அப்புறம் அது போக நைட்டு ஒரு டைம் வக்கி பில்லுங்க.
ஆ.
அவ்வளோதாங்க.
வக்கைப்பில் கொடுக்குறது என்ன யூஸுங்க?
வக்கி பில்லு நாங்கள் வயிறு நிறையறக்காண்டி கொடுக்குறோங்க.
ஆ.
அது ஒவ்வொருத்தங்க வக்கி பில்லே தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ.
ஆமாங்க. நாங்கள் மக்காச்சோள தட்டு போட்டால் பால் கொஞ்சம் அதிகமாக கிடைக்குங்க.
ஆ. ஆ.
வக்கி பில்லு போட்டால் கொஞ்சம் பால் கம்மியாக கிடைக்குங்க.
கம்மியாக கிடைக்கும்.
ஆமாங்க.
ஓ.
ஃபர்ஸ்ட் மடி கழுவணுங்க.
ஆ.
சுத்தமாக அந்த சாணி மண் எல்லாம் இருக்குங்க. வெளியே போட்டால் மண் இருக்குங்க.
ஆ.
ஆமாங்க. நாங்கள் மாடை நீட்டாக தான் வச்சுருப்போங்க.
ஆ.
தண்ணி போட்டால் சுரந்துருங்க.
ம்.
காம்பு சுரந்ததுன்னா அப்புறம் ஆயில் போட்டு பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
ம். ம். டெய்லி குளிப்பாட்டி விடுவீங்களா எப்படி சார்?
ஆமாங்க.
ஆ, குளிப்பாட்டி விடுவீங்க.
டெய்லி குளிப்பாட்டிடுவாங்க. ஆமாங்க.
என்ன ஆயில் தடவுறீங்க?
காம்புக்கு விளக்கெண்ணெய் தானுங்க.
விளக்கெண்ணெய் தான் இல்லைங்களா?
ஆமாங்க.
சிறு வயதிலிருந்தே இந்த பால் கறக்கக்கூடிய அனுபவம் தான் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
எத்தனை வயசுல பால் கறக்க ஆரம்பிச்சீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு 7 வயசுலேருந்து கறக்கற ஆரம்பிச்சிட்டேங்க.
ஓ ஐயோ!
ஆமாம்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நான் 10th முடிச்சுட்டு 2 வருஷம் ஐடிஐ படிச்சிருக்கேங்க.
ஆ
அப்புறம் டிப்ளமோ ஜாயின் பண்ணேங்க.
ஆ
அப்புறம் அப்பா இதே தொழில் தான். படிப்பு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க.
சரிங்க சார்.
மாடு கன்று கோழி சேவல் இதில் தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டுங்க.
ஆ ஓகே. ஓ
அதனால அப்பா இதே தொழில் தாங்க. 10-25 வருஷமா பால் சப்ளை பண்ணிட்டு தான் இருந்தாருங்க.
ஆ
அதனால நானும் இதுலயே வந்துட்டேங்க அப்படியே.
ஓகே. இப்போ கோழி சேவல்னா என்னென்ன கோழிகள் வச்சுருக்கீங்க?
கோழி நாட்டுக்கோழி வச்சிருக்கேங்க சார், சண்டை சேவல்.
எத்தனை எத்தனை கோழிங்க?
கோழி ஒரு 10-25 கோழி இருக்குங்க.
25 கோழி. ஓ, அது விற்பனைக்கு தானுங்களா?
ஆமாங்க. இல்லைங்க, அதெல்லாம் சொந்த யூஸுக்கு தாங்க.
சொந்த யூஸுக்கு தான். ஓகே ஓகே.
விற்பனைக்கெல்லாம் கிடையாது.
கிடையாது. நீங்கள் இந்த பால் கறக்கிறதுக்கு வந்து கையிலேயே கறக்கிற மாதிரி தான் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, கையிலேயே கறக்கிற மாதிரி தான் வச்சிருக்கேங்க.
இது மிஷின் எதுவும் பயன்படுத்துறது இல்லைங்க?
இல்லைங்க,
ஒரு மாட்டில் கையில் பால் கறக்கணும்னா எவ்வளோ நேரம் ஆகும் சார்?
அது பால் பொறுத்த அளவுக்கு இருக்குங்க.
ஆ
ஒரு 10 லிட்டர் பால் வந்ததுன்னா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க.
ஓ
ஒரு 5 லிட்டர் பால், ஒரு 3 லிட்டர் பால் வந்ததுன்னா ஒரு 3 நிமிஷத்துல கறந்துடலாங்க.
ஆ ஓ 3 நிமிஷத்தில் கறந்துடலாம் இல்லைங்களா?
ஆமாங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க.
உங்களுக்கு அந்த அளவு தெரியும் இல்லைங்களா எவ்வளோ கறக்கணுன்ட்டு?
ஆமாங்க.
இப்போ சப்ளை எத்தனை நேரம் பண்ணுவீங்க சார்?
சப்ளை இப்போ 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க.
ம்.
5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஒரு 7, 7:30 மணி, 7 மணிக்கு சப்ளை முடிஞ்சிருங்க.
ஓ ஓ முடிஞ்சிடும் இல்லைங்களா?
ஆமாங்க.
யாராவது பால் தேவைப்படுது எங்களுக்கு லிட்டர் கணக்கில் வேணும் அப்படி.
லிட்டர் கணக்கில் வேணுங்கிறனால கொடுக்க முடியாதுங்க.
ஆ ஆ
ஏன்னா நாங்கள் வீட்டுகளெல்லாம் குழந்தை வீட்டுகளுக்கு தான் மெயினாக பால் ஊற்றுறோங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு ஊற்றலைன்னாலும் அவங்க கஷ்டப்படுவாங்க.
ஆ ஆ ஓகேங்க.
அதனால வெளியெல்லாம் அவ்வளோவெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. மிஞ்சி மேக்ஸிமம் ஒரு 5 லிட்டர் வேணும்னா கொடுக்கலாங்க.
கொடுக்கலாங்க. ஆ
ஆமாங்க, அதை ஏதோ பால்காரர்கிட்ட அப்படியே நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோங்க.
ஆ
மற்றபடிக்கு 10 லிட்டருக்கு 20 லிட்டர்லாம் கேட்டால் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. ஆ
ஆமாங்க.
மோட்டர் சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறீங்களா சார்? தண்ணி வந்து மாடுகளுக்கு கொடுக்குற மாதிரி தண்ணி வந்து இப்போ எப்படி சார் கொடுக்குறீங்க?
தண்ணி நாங்கள் பக்கெட்டியில் எடுத்து ஊற்றுறது தாங்க.
ஊற்றுறது தான். ஆ ஓகே.
ஆமாங்க. நல்லா தவிடு நல்லா இது டப்பாவில் போட்டு நல்லா தவிடு பின்னால் வச்சுட்டுங்க.
ஆ
பக்கெட்டியில் எடுத்து ஊற்றி எடுத்து முன்னால் வச்சிருவோங்க.
ஓ சரி.
அதான் குடிச்சுக்குங்க. ஆமாம்.
அவ்வளோதாங்க.
Okay okay sir.
நீங்கள்
Sir, நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மாட்டுப்பண்ணையை பற்றி எனக்கு நிறைய கேள்விகள் இருந்துச்சு. அது உங்க மூலமா நான் உரையை நான் எடுத்துக்கிட்டேன்.
சரி சரிங்க,
சார், யாராவது தேவைப்பட்டா உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாங்க, கண்டிப்பாக பண்ணலாங்க.
ஓகே, உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் சொல்லுங்க சார்.
9626045073ங்க.
நன்றி சார்.
நன்றி.
அதாவது இன்னைக்கு வந்து வசந்த் டெய்ரி ஃபார்மை வந்து நம்ம இன்னைக்கு அணுகணும். நிறைய தகவல்கள் அவர் ஒரு சிறு வயதிலேயே அப்பா கிட்ட கத்துக்கிட்ட அந்த ஒரு வித்தையை வந்து ஃபுல்லா நம்ம கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஸோ மாட்டுப்பண்ணை எப்படி ஆரம்பிக்கணும், மாட்டுப்பண்ணை மூலமா என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், அதன் மூலமா நமக்கு வந்து எப்படி வருமானத்தை பெருக்கிறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா Siva Arun TV வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்படுறதோடு இல்லாம இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் தன் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.